ஐயா அந்த வேப்ப மரத்தாண்ட தான் சொல்லியிருக்காங்க, போயிட்டு இருக்கான். ஃபுல்லாக நெல்லிக்கொல்லி தான். ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று சொன்னனே, சுற்றி விவசாயம், நெல்லிக்கொல்லி, சவுக்கொல்லி. இங்கே ஒரு கோயில் புதுசாக கட்டிடுறாங்க. இதெல்லாம் கட்டியிருக்காங்க புதுசாக. அந்த கோயிலை அப்படியே பராமரிக்காமல் விட்டுருக்காங்க. நம்ம ஐயாவுக்கு வந்த சோதனையை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பராமரிப்பு இல்லாமலே வச்சுக்கிறாங்க. நம்ம நண்பர் எலக்ட்ரிஷியன்னு போயிட்டுருக்காரு. இந்த வேப்ப மரத்தாண்ட தான் இருக்கார் ஐயா, பார்த்துட்டேன். பாருங்க, அது ஒரு கோயில் புதுப்பிச்சுக்கிறாங்க. இந்த ஒரு கோயில் புதுப்பிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் புதுப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஐயாவை மட்டும் இந்த நிலைமையில வச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க, வேப்ப மரம் தலவிருட்சமாக கொண்டு இங்கே இருக்கிறாரு ஐயா. நந்தியம் பெருமான் இருக்கிறாப்புல. ஐயா லிங்கம் இருக்கார், லிங்க பானமாகவும் இருக்கார். பழமையான லிங்கம் தான். வட்ட வடிவ ஆவுடை. நெல்லிக்குழி நடுவில் இருக்குது. இதுக்கு திருப்பணி நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இதுக்கு என்ன பண்ண முடியுமோ நம்ம எல்லோரும் சேர்ந்து இது ஒரு முடிவு பண்ணிடலாம். திருப்பணி பண்ணி ஒரு ஷெட்டு போட்டுடலாம். இந்த கோயிலுக்கு 2.5 சென்ட்டு விட்ருக்காங்களாம் இடம். ஆனால் இடம் பார்த்தோன்னா ஒரு அரை சென்ட்டு கூட இருக்காது, அந்தளவுக்கு வச்சுருக்காங்க இடம். சிவாய நம.
பெருமானுக்கு எவ்வளவோ நாமங்கள் இருந்தாலும் இந்த திருநீலகண்டம் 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 என்கின்ற நாமத்தை சொல்லுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னொருவருக்கு ஏற்பட்ட ஆபத்தை போக்க வேண்டும் என்பதற்காக, தேவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஆபத்தை போக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அந்த விஷத்தை தான் உண்டு அவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்ததனால் கிடைத்த பட்டம் திருநீலகண்டம் அப்படிங்கிற அந்த பட்டம்.
நமச்சிவாயத்தை 1000 முறை சொன்னால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ ஒரு தடவை நீலகண்டம்னு சொன்னா கிடைக்கும். பேர்பட்ட மந்திரம் நீலகண்டம். தீனகருணாகரம் கரணே நடராஜா நீலகண்டனே.